திருச்சியை கலக்கிட்டு இருந்தவர் இப்போ மதுரைக்கு போயிட்டு இங்கே திருச்சியிலே இருந்துட்டு இருக்கிறாரு. ஸோ திருச்சி NICU level கொண்டு வந்து நம்ம செந்தில் டாக்டர் தான். இங்கே டாக்டர் மேகநாதன் மாதவன் நாங்கள். Meganathan is a child specialist, doctor paediatrician. Doctor Maniram அவரும் பீடியாட்டிக் கார்டியாலஜிஸ்ட். அவர் தான் ஆக்சுவலாக வந்துட்டு இருக்கிறார். சம் ஸ்டக்கப் ஆயிருக்கிறார், வர முடியாம. மட்டுமே இருக்கக்கூடிய குழந்தைக்கு ஒரு இருதய குழாய் அடைப்பு இல்லாமல் ஓப்பன் ஆயிருந்ததுனால அதை ஒரு டிவைஸ் மாதிரி வச்சு க்ளோஸ் பண்ணி அதை காப்பாற்றி அனுப்பிச்சிருக்கிறோம். 1.5 கிலோ மட்டும் இருந்த குழந்தைக்கு. இன்னொன்று, பிறந்து 2 நாளே ஆன குழந்தைக்கு வால்வு சுருங்கியிருந்து அதனால சுவாச பிரச்சனை இருந்து உயிருக்கு ஆபத்தான நிலை இருந்தது. ரெண்டாவது நாளே அந்த வால்வை ஓப்பன் பண்ணி நல்லபடியாக்கி அனுப்பிச்சிருந்தோம். ஏன் இது இன்னைக்கு ப்ரெஸ் மீட் மாதிரி நம்ம கொடுத்து எல்லாம் இவ்வளோ இதாக சொல்றோம் அப்படின்னா, இந்த ஃபெசிலிட்டிஸ் இவ்வளோ சின்ன குழந்தைகளை பாதுகாக்கக்கூடிய இந்த மாதிரி செயல் பண்ணக்கூடிய இந்த வசதிகள், இதுக்கான மருத்துவ சிகிச்சை நிபுணர்கள், அதுக்கான எக்யூப்மெண்ட் சென்னையில் இருக்கு, கோயம்புத்தூர்ல ஒரு இடத்துல பண்றாங்க. அதை விட்டா தென் தமிழகத்துல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நம்ம பண்றோம். தென் தமிழகத்திலேயே ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்றோம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இருக்க குழந்தைங்க அந்த ஸ்டேஜில் பிறந்து 2 நாள் குழந்தை இங்க இருந்து சென்னைக்கு டிராவல் பண்ணுவோம், சிக்கா இருப்பாங்க, வென்டிலேட்டரோட அனுப்புவோம். போற வழியிலே நிறைய குழந்தைகளை இழந்துரும். அங்கிருந்து இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி அங்க போய் சக்சஸ் ரேட் கம்மியாயிடும். ஸோ இப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாம அது எல்லாம் நம்ம திருச்சியில நம்ம காவேரி ஹாஸ்பிட்டல்ல மா காவேரி ஹாஸ்பிட்டல் சேர்ந்து அதை நம்மளால சாதிக்க முடியுது. அந்த மகிழ்ச்சியான இதை பகிர்ந்துக்கிறதுக்கு தான் இப்போ இன்னைக்கு நம்ம எல்லாரும் கூடியிருக்கிறோம். ஷார்ட்டாக முடிச்சிடலாம், எல்லாமே ஷார்ட்டாக உங்களுக்கு எல்லாம் பிரீஃபாக எல்லாமே சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து டாக்டர் வினோத்குமார், இவர் வந்து சண்டிகர்ல இதுக்கான ஸ்பெஷலாக முடிச்சவர். டிஎம், அதாவது எம்டி பீடியாட்ரிக்ஸ் முடிச்சு டிஎம் முடிச்சவர். அங்கே டிஎம்மோட ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்டாக இவர் தான் அங்கே இருந்தார். ஸோ வெரி குட் எக்ஸ்பீரியன்ஸோட இப்போ நம்மகிட்ட வந்து இங்கே ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. சார் தான் அந்த 2 ப்ரொசீஜரும் பண்ணுறது. அவர் உங்ககிட்ட பேசுறார். அதுக்கப்புறம் அது ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத டாக்டர் செந்தில் உங்ககிட்ட பிரீஃபாக சொல்லுவாங்க. வினோத் ப்ளீஸ். ஒரு சின்ன வீடியோ மட்டும் ஜஸ்ட்.
இல்ல, ஒரு வருஷத்துல 2 லட்சம் குழந்தைங்க ஹார்ட் டிசீஸோட, மீன்ஸ் பிறவி இருதய குறைபாடோட இந்தியாவில் பிறகுறாங்க. அதில் 1/4 வந்து கிரிட்டிக்கல்னு சொல்லுவோம். மீன்ஸ் நம்ம ஒரு வருஷத்துக்கு அதில் ஒன்று தான் அந்த கிரிட்டிக்கல் பல்மனரி ஸ்டெனோசிஸ். அது என்னன்னா, நார்மலாக ஹார்ட்ல மேலே ரெண்டு அறைகளை ஏட்ரியமும் கீழே ரெண்டு அறைகளை வென்ட்ரிக்கல்னு சொல்லுவோம். இதில் வலது அறைகள் அசுத்த ரத்தத்தை லங்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகும். அதோட ரத்த குழாயை பல்மனரி ஆர்டரின்னு சொல்லுவோம். இடது புற ரத்த குழாயை அயோட்டான்னு சொல்லுவோம். ஸோ இந்த பல்மனரி ஆர்டரியில தான், இந்த வலதுபுற ரத்த குழாயில் தான் சுருக்கம் இந்த குழந்தைக்கு இருந்துச்சு. மொதல் குழந்தைக்கு அந்த பேபியோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 2 கிலோ தான் இருந்துச்சு. பிறந்த உடனே ப்ளூ கலரில் இருந்துச்சு. கொஞ்சம் சவுண்ட் வேரியேஷனும், ஆக்சிஜன் லெவல் நார்மலாக 95க்கு மேலே இருக்கணும். பாப்பாவுக்கு 90 அரௌண்டாக இருந்துச்சு. ஸோ அது நம்ம உடனே எக்கோ பண்ணி கண்டுபிடிச்சோம். இங்கே பார்த்தீங்கன்னா வேல்வ் திக்காக இருக்குது. இதுதான் அந்த டோர், வலது பக்கம் ரத்த குழாயோட டோர். இது அஞ்சியோ. இதுலேயும் நம்ம பார்க்குறோம் அந்த திக்கான டோரும் லங்ஸ் கம்மியாக பிளட் போகிறதையும் பார்க்குறோம். அது நம்ம ஏன்னா ரத்த குழாய்களை பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு 2-3 மில்லிமீட்டர் தான் இருக்கும். இந்த ஹார்ட்டில் உள்ள ரத்த குழாயோட அளவு 5 மில்லிமீட்டர் இருக்கும். ஆனால் தொடையில் உள்ள ரத்த குழாய்கள் வழியாக டியூப் வழியாக நம்ம போயிட்டு அதை கரெக்டாக அதுக்கு அப்ராப்ரியேட்டாக பலூன் வச்சு நம்ம டைலேட் பண்ணனால இங்கே பார்த்தீங்கன்னா ரத்தம் சீராக இங்கே கீழே உள்ள ரூம் ப்ளூவாக இருக்கிறாங்க. ஏன்னா முன்னாடி லங்ஸ்க்கு போக முடியாதனால மேலே உள்ள ரூம் வழியாக இடது புறத்துக்கு பிளட் போகிறனால ப்ளூ கலரில் இருந்தாங்க. இது ஆஞ்சியோ சொல்லுவோம். தொடையில் உள்ள ரத்த குழாய் வழியாக டியூபும் வயரும் நம்ம இதுதான் பிடிஏ. இந்த ரத்த குழாய் நம்ம சொன்னாலும் அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போது இங்கேருந்து கீழே போயிடும். இது பல்மனரி ஆர்டரி வலது பக்கம் பிறந்ததுக்கு அப்புறம் இது சுருங்கிடும் இந்த மாதிரி. ஆனால் சுருங்காம அப்படியே இருந்தால் அதை தான் நம்ம பேட்டன் டக்டஸ் இல்லைன்னா சுவாசத்துக்கான support failure means heart failure. நம்ம அதை அடையிறதுக்கான மருந்துகள் அடைக்கிறதுக்கான மருந்துகள் கொடுத்தும் ரெஸ்பாண்ட் ஆகாதனால 11 நாளில் 1.5 கிலோ பேபிக்கு நம்ம தொடை வழியாக போகணும். இந்த தொடையில உள்ள ரத்த குழாயில டியூப் விட்டு ரத்த குழாய் லெஃப்ட் சைடு உள்ள ரத்த குழாய். ஸோ அதில் நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது பின் ஹெட் அளவு தான் இருக்குது. இது நம்ம கையில் சின்ன ஒரு
இங்கே கொண்டு வந்து இங்கே ஹார்ட்ல கொண்டு வந்து அந்த துவாரம் அது இருக்கிறது 2 மில்லிமீட்டர் இருக்கும். அதை கரெக்டாக கொண்டு போய் அந்த இடத்துல பொசிஷன் பண்ணி வைக்கணும். அந்த 2 கிலோ 1.5 கிலோ குழந்தைக்கு இங்கிருந்து இவ்வளவு தூரம் கொண்டு போய் வைக்கணுங்கிறது ஒரு பெரிய இது. அது மட்டும் இல்லாமல் அது நார்மல் குழந்தை இல்லை, ஏற்கனவே மூச்சு திணறலிருந்து வென்டிலேட்டர் சப்போர்ட்டோட இருக்கக்கூடிய சிக் சைல்டு. அதுக்கு இந்த ப்ரொசீஜர்ங்கிறது பெரிய விஷயம். அது இங்கே பார்க்கறதாவே கொஞ்சம் இதாக இருக்கும், அதை செயல்படுத்துறதுங்கிறது அவ்வளோ ஈஸியாக முடியாது. It's need lot of skill and good supportive team. இதெல்லாம் பாசிபிள் because இந்த மாதிரி ஒரு டாக்டர் இருக்கிறதுனாலையும் அதுக்கு அந்த சப்போர்ட்டிவ் என்ஐசியூ டீம் இருக்கிறதுனால தான் இதெல்லாம் பண்ண முடியுது. அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஓகே செந்தில், அதை பற்றி ஷார்ட்டாக இன்னும் கொஞ்சம் அந்த ப்ரீடெர்ம் பற்றி கொஞ்சம் இதை சொல்லுங்க.
மாதம் பேபிஸ் வந்து பிறக்கிறப்ப வந்து அதோட காம்ப்ளிகேஷனே வந்து ஹார்ட்டில் வந்து அந்த பிடிஏங்கிறது இருக்கிறது தான். யூஸ்வலாக அந்த குறை மாச குழந்தைனாக்கா எல்லாமே குறையா இருக்கும், நுரையீரல்லேருந்து ஹார்ட்லேருந்து எல்லாமே குறையா இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா வென்டிலேஷனில் வச்சு சர்ஃபாக்டன்ட்ங்கிற மருந்து கொடுப்போம். நம்ம சர்ஃபாக்டன்ட்ங்கிற மருந்து கொடுத்து சீராக்குவோம். அப்புறம் வென்டிலேட்டர்லேருந்து வெளில எடுப்போம். நம்ம அந்த பேபிக்கு என்ன ஆச்சுனாக்கா ஹார்ட்ல ஹோல்ஸ் இருக்கிறதுனால இந்த சிபாப்லேருந்து வெளில எடுக்கவே முடியல, ஆக்சிஜன் எடுக்கவே முடியல. பால் கொடுக்க முடியுது, மற்றெல்லாம் பண்ண முடியுது, பட் ஆக்சிஜன் சப்போர்ட்லேருந்து எடுக்க முடியல, ப்ரெஷர்லேருந்து எடுக்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம டீம் சப்போர்ட்டரில் எல்லாம் உட்காந்து டிசைட் பண்ணிட்டு இந்த டிவைஸ் க்ளோஷர் பண்ணது. டிவைஸ் க்ளோஷர் பண்ணிட்டு அடுத்த நாள் நம்ம ஆக்சிஜன் எடுத்தாச்சு, ப்ரெஷர்லேருந்து எடுத்தாச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி 1.5
அந்த குழந்தைக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, அப்போ அந்த குழந்தை உயிரோடு இருக்காது, அப்படியே உயிரோடு இருந்தாலும் அந்த குழந்தையால் விளாட முடியாது, ஸ்கூலுக்கு போக முடியாது அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி கிடையாது. ஒரு 99% ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் கரெக்டான டைமில் கண்டுபிடிச்சி ட்ரீட் பண்ணோம்னா அவங்க கம்ப்ளீட்லி நார்மல் லைஃப் இருக்கலாம். அவங்க வந்து எந்த மெடிசன் கூட அதுக்கப்புறமும் தேவையில்லை. இந்த குழந்தைய நாங்கள் பண்ணோம், இப்போ ஹார்ட்டுக்காக எந்த மெடிசன் கூட அந்த குழந்தைக்கு தேவையில்லை. இப்போ ஒரு பெரியவங்களுக்கு ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, நம்ம ட்ரீட் பண்ணி காப்பாற்றினாலும் அவங்களுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அவங்களால ஓட முடியாது, இல்லை அவங்க லைஃப் லாங் மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கணும். அவங்களால சில ப்ரொடக்டிவான விஷயங்கள்லாம் பண்ண முடியாது.
பப்ளிக்கு, பொதுமக்களுக்கு கன்வே பண்ண வேண்டியது, ஹார்ட் டிசீஸ் அப்படின்னாவே உடனே அப்செட் ஆகி உட்கார தேவையில்லை. அதுக்கு தீர்வுகள் இப்போ நிறைய கிடைக்குது. அந்த தீர்வுகளுக்கு வெளியே எங்கேயும் அலையவே தேவையில்லை. நம்ம ஊர்ல, நம்ம திருச்சியில், நம்ம காவேரியிலே எல்லாமே இருக்கு. தாராளமாக தைரியமாக அவங்க ஃபேஸ் பண்ணலாம். அண்ட் அனதர், சின்ன வயசுல இது கம்ப்ளீட் பண்ணும்போது அவனோட ஹோல் லைஃபுக்கு it is going to be the cure. That is what very important.